கரூரில் ஏற்கனவே திருமணம் ஆனதை மறைத்து ஏமாற்றி மூன்றாவதாக திருமணம் செய்த பெண் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இது குறித்த விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பன் வழங்க கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்க.
கரூரில் ஏற்கனவே திருமணம் ஆனதை மறைத்து ஏமாற்றி மூன்றாவதாக திருமணம் செய்த பெண்ணை அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். கரூர் மாவட்டம் மண்மங்கலம் புஞ்சை கடம்பன்குறிச்சியை அடுத்த பால்வார்பட்டியை சார்ந்தவர் ரமேஷ். 36 வயதான இவர் பைனான்சில் வேலை பார்த்து வருகிறார். இவர் தன்னுடைய திருமணத்திற்காக இடைத்தரகர்கள் மூலம் பெண் தேடி இருக்கின்றார். அப்போது கோயமுத்தூர் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த ரேணுகா என்ற 36 வயது பெண்ணை காட்டி திருமணத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றனர். இந்த ஏற்பாடு என்பது இடைத்தரகர்கள் மூலமாகவே நடைபெற்றிருந்தது. கடந்த 12ஆம் தேதி அன்று மண்மங்கலம் பெருமாள் கோவிலில் இவர்கள் இருவருக்கும் திருமணம் நடைபெற்றது. திருமணத்திற்கு ரேணுகாவினுடைய அண்ணன், அண்ணி மற்றும் அவரது சகோதரி என்று கூறிக்கொண்டு 3 பேர் வந்திருக்கின்றனர். ரமேஷ் குடும்பத்தினர் மணப்பெண்ணிற்கு 6 பவுன் தாலிக்கொடி, 1 பவுன் தங்கத்தோடு, அரை பவுன் மோதிரம் போட்டிருக்கிறார்கள். வெண்ணெய் மலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ரிசப்ஷன் வைத்து உறவினர்களையும் நண்பர்களையும் வரவழைத்து விருந்து வைத்து சுமார் 4 லட்சம் ரூபாய் செலவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் திருமணம் ஆன 2 நாளில் ரேணுகாவிற்கு செல்போனில் ஒரு அழைப்பு வந்தது. அதில் பேசிய பழனிக்குமார் என்பவர் போனை எடுக்க மாட்டேங்கிற, அனைத்து பணத்தையும் நகையையும் எடுத்துக்கொண்டு எப்போது வருவாய், சீக்கிரம் வந்துவிடு என்று கூறியிருக்கிறார். இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த ரமேஷ் விசாரித்த போது ரேணுகாவிற்கு மெய்யர் என்பவருடன் ஏற்கனவே திருமணம் ஆனதும் ஒரு மகனும் ஒரு மகளும் இருப்பதும் தெரிய வந்தது. அதற்கு பிறகு பழனிக்குமாருடன் 3 ஆண்டுகள் தொடர்பில் இருந்துவிட்டு ராஜ், முபாரக் ஆகியோருடனும் தொடர்பில் இருந்துவிட்டு அதற்கு பிறகு கோவையை சார்ந்த லோகநாதன் என்பவரை திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. ரேணுகாவினுடைய இந்த மோசடி வேலைகள் என்பது சில நாட்களில் அவர் பணம் நகைகளை எடுத்துக்கொண்டு வந்துவிட்டதும் தெரிய வந்தது. இந்த நிலையில் ரமேஷிற்கு இடைத்தரகர்கள் மூலம் திருமணம் செய்து வைத்ததை தெரிய வந்த நிலையில் ரமேஷ் அதிர்ச்சி அடைந்தார். திருமண புகைப்படம், ஆதார் கார்டு நகல்கள் போன்றவற்றை செல்போனில் படம் பிடித்து வைத்துக் கொண்டு கடந்த 15ஆம் தேதி அன்று ரேணுகாவிற்கு போட்ட நகைகளை எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு அவர் வெளியேறிவிட்டார். இதனைத் தொடர்ந்து திருமணம் செய்து வைத்த இடைத்தரகர்கள் மூலம் ரேணுகா 20 லட்சம் ரூபாய் பணமும் 20 பவுன் தங்க நகைகளையும் கொடுத்து விட்டால் ஒதுங்கிக் கொள்வதாகவும், தவறினால் வேறு திருமணம் செய்ய விடமாட்டேன் என்று கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக ரமேஷ் கரூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். இதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் ரேணுகாவை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கின்றனர். 2 பேருடன் திருமணம் செய்து கொண்டு மூன்றாவதாக ஒரு நபரை திருமணம் செய்து கொண்டும் அவரிடம் நகை, பணம் உள்ளிட்டவற்றை கேட்டு மிரட்டிய சம்பவம், ஒரு பெண் மோசடியில் ஈடுபட்ட சம்பவம் என்பது மிகப்பெரிய பரபரப்பை கரூரில் ஏற்படுத்தியிருக்கிறது.